வியட்நாம் வங்கியில் மோசடியில் ஈடுபட்ட பெண் தொழிலதிபர் ஒருவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அது குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம். வியட்நாமின் ஹோசி மின் நகரை சேர்ந்தவர் அறுபத்தி எட்டு வயதான டோங் மைலான் அந்நாட்டின் முன்னணி தொழிலதிபர்களுள் ஒருவர். ஆரம்ப காலத்தில் வறுமையில் வாடிய டோங் மார்க்கெட்டில் வேலை பார்ப்பது, அழகு சாதன பொருட்களை விற்பது போன்ற பல வேலைகளை பார்த்து வந்துள்ளார். பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டுகளில் ஹோட்டல் மற்றும் உணவகம் துவங்கி வெற்றியும் அடைந்துள்ளார். தற்போது வான் தின் பாட் குரூப் என்ற ரியல் எஸ்டேட் நிறுவனத்தின் தலைவராக பதவி வகித்து வருகிறார். இந்நிலையில் இரண்டாயிரத்தி பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் வங்கி சட்டங்களை மீறி பல போலி நிறுவனங்களை உருவாக்கி தனக்கு வேண்டியவர்கள் மூலமாக பல பில்லியன் டாலர்களில் போலியாக கடன் பெற்று பெரும் மோசடி செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது இந்த மோசடியின் மூலமாக அவர் பனிரெண்டு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் கடன் பெற்றுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் வங்கி மோசடியை மறைக்க டோங் வங்கி அதிகாரிகளுக்கு ஐந்து புள்ளி இரண்டு மில்லியன் டாலர் லஞ்சமும் கொடுத்துள்ளார். வியட்நாம் வரலாற்றில் இந்த அளவு லஞ்சம் கொடுக்கப்பட்டது இதுவே முதல் முறை என்று கூறுகின்றனர் அந்நாட்டின் அதிகாரிகள். இந்த முறைகேட்டில் டோங் மைலான் மற்றும் அவருடைய கணவர், உறவினர் உள்ளிட்டோருக்கு தொடர்பு உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. அவர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டு விசாரணை மேற்கொண்ட நிலையில் கடந்த ஏப்ரல் மாத விசாரணையின் முடிவில் பண மோசடி, லஞ்சம் மற்றும் வங்கி மோசடியில் ஈடுபட்டதற்காக டோங் மைலானுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. வியட்நாம் சட்டப்படி மோசடி தொகையில் எழுபத்தி ஐந்து சதவீத தொகையை திருப்பி அளித்தால் மரண தண்டனை குறைக்கப்படும். இதனையடுத்து அரசுக்கு திருப்பிக் கொடுக்க வேண்டிய ஒன்பது பில்லியன் டாலரை திரட்டும் பணியில் அவரது வழக்கறிஞர்கள் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். பெண் தொழிலதிபர் பல பில்லியன் டாலர் பண மோசடியில் ஈடுபட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.